சம்பாதித்த செல்வத்தை செலவழிக்கிறது. இதுல நிறைய பேர் தாங்கள் செலவழிப்பது நாளைக்கு அல்லாஹ்விடம் விசாரணை செய்யப்படும், அல்லாஹ்விடம் இந்த ஒவ்வொன்றுக்கு கணக்கு காட்ட வேண்டும் என்பதை மறந்துடுறாங்க. அப்ப அதுல அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியும் காரியமா நம்ம இந்த செலவழிப்பது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் காரியமா என்று அவர்கள் பார்ப்பதில்லை. ஆனால் அல்லாஹ்விடம் அது விசாரிக்கப்படும். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியக்கூடிய நன்மையான காரியமா இருந்தால் அதற்கு கூலி கொடுக்கப்படும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய காரியமா இருந்தால் தண்டனை கொடுக்கப்படும். இதை பற்றி ஒருவர் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். அது மட்டுமல்ல, தான் கற்றுக்கொண்ட மார்க்க கல்வி மூலமா என்ன நாம செய்தோம் அப்படிங்கிறதையும் ஒரு மனிதர் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடம் அதற்கு விசாரணை இருக்குது இல்லையா? அப்போ ஆதமுடைய பிள்ளைகளுடைய கால்கள் நகராதுன்னா அவர் கற்றுக்கொண்டதை அவர் அமல் செய்தாரா அப்படிங்கிற கேள்விக்கும் அவர் பதில் சொல்லாமல் அவருடைய கால்கள் நாளைக்கு மறுமையிலே நகராது. இதுதான் நிலைமை அப்படின்னா இது சந்தேகம் இல்லாமல் நடக்கவே போகுது, அல்லாஹ்விடம் நிச்சயமா நம்ம கேள்வி கேட்கப்படுவோம் தான் அப்படின்னா, அப்ப நாம கற்றுக்கொண்ட கல்வி, அதாவது இல்ம், அந்த இல்மு, இல்ம செயலாக அதனுடைய வாழ்க்கையாக மாற்றுவது முக்கியமா இல்லையா அப்படின்னு சிந்தித்து பார்க்கணும். அப்போ கற்றுக்கொள்வதே செயல்படுத்தத்தான். அது பெயருக்கு அல்லது பெருமைக்கு அல்லது நானும் தெரிந்தவன் தான் அப்படின்னு பேசுவதற்குத்தானா, அல்லது கற்றுக்கொண்டதன் மூலமாக அமல் செய்து அல்லாஹ்விடம் அதற்கான கூலியை பெற வேண்டும்ங்கிறது நோக்கமா?